உலக இரத்த கொடையாளர் தினத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்திற்கு விருது. இறைவனின் மாபெரும் கிருபையினால் தமிழகத்தில் கடந்த 21 ஆண்டுகளாக இரத்த தான முகாம்கள், விபத்து, பிரசவம் மற்றும் அவசர காலங்களில் குருதி கொடை அளித்து உயிர் காக்கும் உன்னத சேவையில் முதலிடம் வகித்து வரும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்திற்கு தமிழக அரசு சார்பாக காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா அரசு புற்றுநோய் மருத்துவமனையில் நடைபெற்ற உலக இரத்த கொடையாளர்கள் தின நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் டிஎன்டிஜே இரத்த தான சேவையை பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. எல்லா புகழும் இறைவனுக்கே என்றும், மேலும் கடந்த ஓராண்டில் மட்டும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் கீழ் இயங்கும் கிளைகளின் மூலம் 15 இரத்த தான முகாம்கள், அவசர இரத்த தானமாக 1480 யூனிட்கள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளின் மூலமாக அனைத்து சமுதாய மக்களுக்கும் வழங்கப்பட்டது. இதில் டிஎன்டிஜே காஞ்சி மாவட்ட மருத்துவரணி செயலாளர் சர்புதீன் சான்றிதழை பெற்றுக்கொண்டார் மற்றும் காஞ்சிபுரம் மருத்துவரணி செயலாளர் இஸ்மாயில் கலந்து கொண்டார்.
ரத்தம் தேவைப்படும் போது.
National Service Scheme Program Officer from Bhaktarajan Polytechnic. ரொம்ப நன்றிங்க சார். இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளங்களை சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி எங்களை.